அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை வந்து ஏதோ ஒரு பிஜேபியில் கொண்டு போய் அதை வந்து அங்கே கொண்டு போய் சேர்த்து விடுற வேலையை, இந்த ஓட்டி விடுற வேலையை, இந்த கோத்து விடுற வேலையை இதெல்லாம் வந்து செய்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து வேற ஒரு பேர் இருக்குதுக்கு. ஒரு மண்ணை காப்பாற்றணும்னு வந்து நின்று மக்களுக்காக நின்றுட்டு இருக்கிற எங்களையும் எங்கள் அண்ணனையும் நாம் தமிழர் கட்சியையும் கொண்டு போய் நீங்கள் கொண்டு போய் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை வந்து பார்க்குற அந்த புரோக்கர் வேலையை பார்க்குற மாதிரி உளவியலை வந்து தட்டுற மாதிரி வெளியில இருக்கவங்கள்ட்ட வந்து நாம் தமிழர் கட்சி என்னமோ வந்து பி பிஜேபிக்கு வந்து பி டீம் அப்படிங்கிற மாதிரி நீங்க காட்டிட்டு இருக்கிற வேலையை தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் வந்து இது பல தடவை வந்து செருப்பால் அடிக்கிறாப்புல சொல்லிட்டாப்புல வெறுத்து போய் நாங்கெல்லாம் நின்றுட்டு இருக்கிறோம். இதை வந்து வெளியில இருக்கிறவங்க வந்து அதை செய்துட்டு இருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளியில இருக்கிறவங்கன்னா வெளியில இருக்கிறவங்க கிடையாது, வெளியில இருக்கிற மாதிரியே அங்க வந்து கைகூலியா வேலை பார்த்துட்டு இருக்க பல பேர் தான் செய்யறாங்க. ஏங்க இப்பெல்லாம் வந்து ஒரு பல ஆண்டுகள் ஆகி போயிடுச்சு அப்படின்றாங்க. எதுக்கு இந்த அடிமை முறை, இந்த கொத்தடிமை முறையெல்லாம் ஒளிஞ்சு போச்சு. இப்போ கொத்தடிமையெல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றங்க, அதெல்லாம் இந்தியாவிலாம் கிடையாதுங்க. அது வந்து அந்த கொத்தடிமையா இருக்கவங்களாம் மீட்கணும் அப்படின்றாங்க. அது அப்படிதான் வந்து பல பேர் வந்து சொல்றாங்க. அப்படிதான் வந்து இங்கே நம்மளும் பார்த்துட்டு இருக்கிறோம். அது போல கொத்தடிமையெல்லாம் வச்சிருந்தாங்கன்னா அவங்களாம் மீட்கக்கூடிய வேலையை வந்து எல்லாருமே வந்து சமூக அக்கறை உள்ள அத்தனை பேருமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த கொத்தடிமைங்கிறது ஒரு தொழிற்சாலையில இருந்தா கொத்தடிமை, இல்லை இன்னொரு வயல்ல வேலைக்கு வச்சிருந்தா அந்த பண்ணையார்கிட்ட இருந்தா அது வந்து கொத்தடிமை, இந்த காலவாய்க்கு போய் வந்து வேலை பார்த்து கல் எடுத்து கொடுத்தா அது பேர் கொத்தடிமை. வெளியில முன்னெல்லாம் வந்து நாங்க சிறு பிள்ளையா இருக்கும்போதும் சரி, இப்பயும் சில இடங்கள்லாம் இருக்குங்கிறாங்க. இந்த சாராயம் அடிக்கிறதெல்லாம் கொண்டாந்து ஒரு ஆளுங்களை வச்சுக்குவானுங்க, வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்ஸ் மாதிரி கொடுத்துக்கிட்டு அது போல வச்சு அவங்கள வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அது போல துணி கடைகள் அது போல நடந்துட்டு இருக்கும். அது போல இருந்தா தான் கொத்தடிமை அப்படின்னு பார்த்தா அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. அது மட்டுமே கிடையாது. அப்ப எதெல்லாம் கொத்தடிமை? அரசியல்வாதிகளுக்கு ஆண்ட ஆண்டுன்னு கை கட்டி அப்படின்னு நின்றுக்கிட்டு பல ஆண்டுகளா அதுல இருந்து நான் வெளியிலேயே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறாங்கல்ல, அது பெரும் கொத்தடிமை வேலை தான். பரம்பரை பரம்பரையா நாங்க தான் நினைப்பேன், எங்களை வந்து அப்படியே இறுக்கி வச்சு ஒட்டிட்டாங்க, அதுல இருந்து பிரிஞ்சே வர முடியாது அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்கல்ல, அது பேர் கொத்தடிமை வேலைதான். பல பேர் அப்படிதான் நிக்கிறாங்க. அது போல இல்ல எவனும் இந்த இவன் வந்து விலைக்கே போக மாட்டேங்கிறான், யாரு விலை வந்து இவனுக்கு எத்தனை லட்சம் எத்தனை கோடி விலை வச்சோம்னாலும் அந்த இடத்துல போய் நிக்க மாட்டேங்கிறான். ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டு இல்ல, அவனுக்கு நாற்பது சீட்டு ஐம்பது சீட்டு போய் அவன் பாதிக்கு பாதி தாரன்னா கூட அங்க போய் நிக்க மாட்டேங்கிறானே, அவனையும் எப்படியாவது ஒரு குட்டிச்சோறு ஆக்கிடணும், இந்த மண்ணில் மானமுள்ளவன் இருந்துடவே கூடாது அப்படிங்கிற வேலையை தான் தொடர்ந்து வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன் இதை வந்து உதாரணத்தை சொல்லணும்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஊடகத்துல கூட அண்ணன் சீமான்ட்ட வந்து கேட்டாங்க பாருங்க, நீங்க வந்து பிஜேபியோட வந்து கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி, நான் என் காலில் வந்து நம்பி நான் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன், என் காலில் நான் நினைக்கிற இடத்துக்கு போகுமே தவிர அடுத்தவங்க காலில் வந்து அவன் எங்க போறானோ அங்கதான் போவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிதாங்க, அதுதான் உண்மையும் கூட. அதை வந்து புரியாம பல பேர் வந்து நான் தான் என்ன சுத்தி தான் அரசியல் நடந்துகிட்டு இருக்குது, என்னத்தை உங்க சுத்தி அரசியல் நடக்குது?
இப்ப நான் எதை பத்தி பேச வரேன்னு உடச்சி சொல்றேனே, இந்த தந்தி டிவியில வந்து ஒரு விவாதம் நடக்குதுங்க. அந்த விவாதத்துல நம்ம ஃபர்கானா, அதாவது நாம் தமிழர் கட்சியில ஃபர்கானா போயிருக்கிறாங்க. பாவலன்னு ஒருத்தர் வந்து இந்த விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி இருக்கும், இந்த ஓசிக்கா அப்படின்னு சொல்லி கூட சொல்லலாம் அதுல. ஏன்னா அவங்க வந்து நம்மளை வந்து இப்போ அப்படிதான் பாக்குறாங்க. நம்ம வந்து ரத்த உறவுகள் எப்படி இருந்தாலும் எந்திரிச்சு நீங்களாம் வரணும், இந்த சமூகத்துல வந்து நீங்களாம் வந்து ஒரு பெருசா வந்து வரதை வந்து சீமானும் சீமானின் தம்பிகளும் தமிழ் தேசிய பிள்ளைகளும் ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனா என்ன ஆயிடுது, இது என் வீட்டு ஒரு வைரக்கல்னு வச்சுங்க, அது எங்க வீட்டுல வந்து விலையே போகாத உப்பு கல்லா இருந்தாலும் நான் வயிற்றுல போட்டுக்கலாம், சோத்து சாப்பிட்டா வயிற்றுல போய்க்கலாம், தப்பு இல்லை. ஆனா நீ வைரக்கல்லாவே இருந்தாலும் அது தூக்கி நான் வந்து வேணா காதுல வந்து போட்டுக்கலாம், கழுத்துல போட்டுக்கலாம், மோதிரத்துல போட்டுக்கலாம். ஆனா வயிற்றுல போட்டுக்க முடியாது, சோத்துக்கு பதிலாக அது வந்து போட்டுக்க முடியாது, சோத்தோட அதை சேர்க்க முடியாது. அந்த நிலைமையில தான் நீங்க ஆகிப்போச்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து உட்காந்து பேசுறாரு அந்த பாவலனுங்கிறவர். என்ன பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்கானா அவங்களோட வாதத்தை ரொம்ப நியாயமா தர்க்கத்தை வந்து எடுத்து வைக்கிறாங்க. இவரை வந்து விஜயை பத்தி பேசுற இடத்துல போய் நின்றுக்கிட்டு விஜயோட அந்த நிப்பாட்டுல இங்க அதுக்கு மீறி வந்து என்ன செய்யறாரு, நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட கிளை டீமா. அப்ப இவர் வந்து ராஜபக்சோட கிளை டீமா? அது ராஜபக்சோட போய் பரிசு வாங்கிட்டு வந்தாரு திருமாவளவன் அவர்கள். என்னை வந்து அப்படியே வந்து பக்கத்துல அப்படியே கூப்பிட்டு வச்சு நின்று ராஜபக்சே வந்து என்ன வந்து சொன்னாரு அப்படின்னு சொன்னாரு. அதெல்லாம் வீடியோலாம் வந்துட்டு இருக்கு, பாத்துட்டு இருக்கீங்களா பாவலன் அவர்களே? இவர் தானே இங்க இருந்து போய் நின்றுட்டு அப்படி கையெடுத்து கையெடுத்து கும்பிட்டுட்டு நின்றுட்டு இருந்தாரு அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அம்மையார், எங்க அம்மா பார்வதி அம்மா இறந்த காலத்துல மேற்கொண்டு வந்து இவர் வந்து திமுக கூட்டணியில இருந்து வெளியில வரல, இன்னுமே வரமாட்டாரு. ஒன்றரை லட்சம் மக்கள் செத்து போய் கீழே விழுந்த சமயத்திலையும் வரல. வேங்கை வயலுக்கு இன்னை வரைக்கும் திமுக காரவங்க போய் என்னன்னு கூட கேட்கல, அந்த இடத்துக்கு இவர் வந்து வெளியில வரல. எந்த காரணத்தை கொண்டும் இவர் வச்சிருக்க அரசியல் என்ன பலனா இருந்திருக்கு? எங்க மக்கள், அதாவது எங்களோட மக்களை வந்து சொல்ல போனோம்னா கொண்டு போய் இந்த அடகு வைக்கிறாங்கல்ல, அந்த அடகு வைக்கிற வேலையை தான் இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. பகிரங்கமா நான் சொல்றேன் நான். என்ன ஒரே ஒரு பெருமையா இருக்கும்னா, சரிப்பா யாரும் ஒருத்தன் அதுல இருக்கிறான்ப்பா நம்ம தலைவர்ப்பா அப்படின்னு வேணா அவங்க சொல்லிக்கலாமே தவிர, இவரால மக்களுக்கு அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு பலன் இருந்திருக்கா? சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க சென்னையில. தமிழ்நாட்டுல உள்ள அத்தனை பேரையும் வந்து ஒன்றிணைச்சு செஞ்சிருக்கிறாங்க. நீங்க அது போல ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்கீங்களா? பஞ்சமி பஞ்சமி நிலம் மீட்புக்கு அப்படின்னா ஏதாவது அதை எடுத்துனாச்சும் பேசுறீங்களா? அங்கேருந்து போய் உட்காந்து பேசுறீங்க, எப்பவுமே நாங்களும் உங்களோட கூட்டணியில இருக்கிறோம், உங்க அளவுக்கு நாங்களாம் இல்லை, அந்த அளவுலாம் பேசுறீங்களே. அப்பெல்லாம் பேசிட்டு இருக்க தலைவரை வந்து வச்சுக்கிட்டு பக்கத்துல வச்சுக்கிட்டு காங்கிரஸ் என் தமிழினத்தை கொன்ற காங்கிரஸ் எங்களோட அக்கா தங்கச்சி வந்து கொண்ட காங்கிரஸோட கூட்டணி வச்சுட்டு இருக்கிற ஒரு கட்சியில இருந்துகிட்டு பிஜேபியோட கிளை தான் இங்க நாம் தமிழர் கட்சின்னு சொல்றீங்களே. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்துல மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒண்ணு வச்சுக்கிட்டு அதுல வந்து யாரு கிடைச்சாலும் சீட்டு போடுற அளவுக்கு விஜயகாந்தனை முதலமைச்சர் ஆக்குவேன் நீங்க, திருப்பி அங்க இருந்து இன்னொருத்தவங்களை ஆக்குவேன் நீங்க, ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறானோ ரஜினிகாந்த் வந்து வரக்கூடாதான்னு கேட்டீங்க, என் விஜயை வந்து வரவேற்றீங்க.
நீங்க யாரை வரவேற்கல? நீங்க எந்த இடத்துல நிக்கல? நீங்க பாவத்திலே மிகப்பெரிய பாவம் தெரியுமா? நம்மளை நம்பி வராங்கல்ல, நம்பி வரவங்க பல பேர் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களை குலசாமியா பாக்குறான். எப்படியாவது என் குலத்தை அவன் காப்பாத்திடுவான்னு நம்புறான். பல தம்பிகள், என் தம்பிகளே பல பேர் இருக்கிறாங்க. அப்பெல்லாம் இருக்கிறவங்களை கூட அவங்களோட நம்பிக்கையை வந்து சீர்குலைக்கிற அளவுக்கு கொண்டு போய் இன்னொரு இடத்துல போய் அடவு வைக்கிறீங்க. அது எதுல? திமுக அடவு வைக்கிறீங்க. பஞ்சமி நிலங்கள்ல அதிகமா வந்து இருக்கிறத வந்து திமுக தான் சொல்றாங்க. அது இல்லை அப்படின்னா அவங்க வந்து ப்ரூஃப் பண்ணணும், இல்லைங்க எங்கள்கிட்டலாம் அதெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணணும். சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்துறத ஏன் வந்து திமுக தள்ளி போடுது? இந்த வக்பு வாரியம் அந்த இது இருக்கு பாருங்க, சட்ட திருத்த மசோதா, அந்த சட்ட திருத்தத்துக்கு வந்து இங்க தீர்மானம் ஒண்ணு போடுறேங்கிறாங்க. ஆனா உண்மையில என்ன செய்திருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப அம்மையார் மம்தா பானர்ஜி சொல்றாங்க பாருங்க, நீ வேணா போட்டா போட்டுக்கிட்டா, ஆனா இங்க வந்து கண்டிப்பா நடைமுறைப்படுத்த மாட்டேன், என் மாநிலத்துல நடைமுறைப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி ஒரு வீரம் மங்கையா நின்று அந்த இடத்துல சொல்றாங்களா, அதே வீரத்தோட இங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா? நீங்க கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏங்க, வேங்க வேலுக்கு வரலனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலனாலும் பிரச்சனை இல்லை, இங்க கோயிலுக்குள்ள கொண்டு போய் வந்து அந்த இடத்த பூட்டிட்டாலும் அதை பத்தி உங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லை, ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டு கொடுத்தாலும் பிரச்சனை கிடையாது, பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, கொடியை வந்து இந்த கொடியோட இன்னொரு கொடியை வந்து சேரக்கூடாதுன்னு சொன்னாலும் அதை பத்தி உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அப்ப எதுதாங்க உங்களுக்கான பிரச்சனை? மண்ணுக்கான பிரச்சனை கிடையாது, மக்களுக்கான பிரச்சனை கிடையாது, எதுலையாவது ஒண்ணு இல்லை. இது வரைக்கும் திமுக நான் நின்னேன், எப்ப நான் இந்த போராட்டத்தை வந்து நான் முன்னெடுத்து நான் பண்ணியிருக்கிறேன், அது எப்படி பண்ண முடியும் முதல்ல? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம அடிக்க வேண்டியது வந்து அதாவது என்ன, கருத்தால் அடிச்சு இந்த இந்த கட்சி இல்லாம பண்ணணும் அப்படின்னு பாக்குற ஒரு மு முதன்மையான ஒரு கட்சியெல்லாம் நம்ம எடுக்கணும்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிரிகளை கூட நம்ம வந்து பின்னாடி பாத்துக்கலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவங்களே வந்து யார் யாரு யார் யாரோட போறாங்கிற வச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிலாம் இருக்கு பாருங்க, இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய நச்சு. இதெல்லாம் இந்த தாமரை குளத்தெல்லாம் வந்து குளிக்க கூடாதும்பாங்க, ஏன்னா அந்த காலை சுத்தி அதை வந்து உள்ள இழுத்துரும், அதை வந்து அந்த ஒரு கொடிகள் இருக்கும் அப்படிம்பாங்க. நாம் தமிழர் கட்சி வென்று வர்றதையும் தமிழ் தேசியம் வென்று வர்றதையும் என்னைக்குமே உங்களுக்கு பொறுத்துக்கவே முடியலன்னா நீங்க என்ன ஆள்? நீங்க எது மாதிரி மனநிலை? சாதி இங்க சாதியோட வேற்றுமையெல்லாம் இங்க எதுவுமே கிடையாது, சாதி வேறுபாடு எதுவுமே கிடையாது, எந்த வித முரண்பாடும் கிடையாதுன்னா எதுக்கு வந்து இங்க மதுரையில போய் புல்லட் ஓட்டி காட்டினீங்கன்னா எல்லாம் படத்துல நடிச்சு காட்டிட்டு இருக்கீங்களா? புல்லட் ஓட்டுறேன் புல்லட் ஓட்டுறேன்னு எதுக்கு புல்லட் ஓட்டுறீங்க? எதுக்கு வந்து கொடியை எங்க கொடியோட வந்து இன்னொரு கொடியை ஏத்த அந்த இடத்துல வந்து சேர்த்து ஏற்ற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுறதுனால எந்த கட்சி வந்து பேசுச்சு? இங்க எல்லாரையுமே வந்து கைது பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஒண்ணு பேசுச்சு, அது எந்த கட்சி அது பேசுச்சு? நாகப்பட்டினத்துல இந்த போர்டுக்கு பக்கத்துல எங்களுக்கு ஒரு அழைப்பும் வைக்கல, ஒண்ணும் வைக்கல, இந்த போர்டுல கூட எங்க பேர் போட மாட்டாங்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுனது எந்த கட்சி? அப்ப இது எல்லாத்தையும் பேசிட்டு ஒண்ணும் இல்லைங்க, உறுதியா வந்து ஆஹ் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆதாயம் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றும் இல்லை, நாளைக்கு நாம் தமிழர் கட்சியை வந்து நல்ல ஒரு வென்றுதுன்னு வச்சுக்கோங்க, வென்று ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வரும் வந்துடுறோம் அப்படின்னா தன்னால என் தம்பி தான் சீமான் வருவார் இவரு. நான் இன்னைக்கு சொல்றேன், அது வந்து என் கட்சிக்காரவங்க எத்தனை பேர் ஏற்றுக்கிறீங்களோ இல்லையோ தெரியல, ஆனா நான் இதை வந்து பயங்கரமா இந்த இடத்துல நான் சொல்றேன். ஏன்னா இவங்களுக்கு எந்த வித கோட்பாடுலாம் கிடையாது இங்க. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் தமிழர்கள் கூட வந்து இணக்கமா இருந்தாங்களோ இல்லையோ, அதை விட வெளியே வெளியாட்களோட வந்து மிக இணக்கமா இருக்கிறாங்க. இவன் காவேரியில தண்ணி தர மாட்டேன்றான் கர்நாடகாவில். தலைவர் அதான் நம்ம அண்ணன் மீச திருமாவளவன் அண்ணன் போய் அங்க போய் வந்து பரப்புரை பண்றாரு, பரப்புரை பண்ணி அங்க போய் காங்கிரஸுக்கு வந்து வாக்கு செலுத்த செலுத்துங்கன்னு சொல்றாரு. அப்ப இதெல்லாம் வந்து எடுத்து பார்க்கும்போது என்ன நமக்கு தோணுதுன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நோக்கம்ங்கிறதே ஆட்சி அதிகாரம் நமக்கு வந்து இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு நம்ம போனா போதும், அவ்வளவுதானே தவிர இந்த மக்கள் மேலையும் மண்ணின் மீதும் எந்த வித அக்கறையுமே கிடையாது. நீ வந்து தனிச்சு நின்று என்னத்தை புடுங்க போறேன்னு கேட்டாரு, தனிச்சு நின்று தானே பேனா சின்னத்தை வந்து புடுங்கி விட்டஞ்சாரு, பரந்தூர் விமான நிலையத்தை தனிச்சு நின்று தானே புடுங்கி விட்டு விட்டஞ்சாரு. இங்கே நமக்கு இங்க திருப்பரங்குன்றத்துல வந்து வந்த பிரச்சனையை வந்து தனிச்சு நின்று தானே அண்ணன் சீமான் அவர்கள் புடுங்கினாரு. நீங்க எல்லாரோட அங்க நின்று சேர்ந்து நின்று என்னத்தை புடுங்கிட்டீங்க நீங்க? மாசம் ஆனா பணம் வருது, சம்பளம் கிடைக்குது, வேற ஏதாவது நினைச்சாங்க சம்பளம் கிடைக்குது. இது போல பல வேதனைகளை நாங்க வந்து அடக்கி வச்சு போயிட்டு இருக்கிறோம். அப்போ சமயத்து சும்மா இந்த குறுக்க மறுக்க வந்துகிட்டு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு கூடாது. உடனே இவங்க சொல்றாங்க, எங்களை தான் எல்லாருமே கூப்பிடுறாங்க, சீமான் கூட எங்களை கூப்பிட்டாரு அப்படிங்கிறாரு. என்ன சீமான்லாம் எதுக்கு கூப்பிட்டாரு உங்களை? நாங்க எதுக்கு உங்களை கூப்பிடுறோம்? ஒன்றும் இல்லை, நல்லா தெரியுது. எப்பா நீ நல்ல பையனாட்டம் இருக்கிறப்பா, நீ வந்து கஷ்டப்படுற புள்ள, நேரம் இங்க எதுவும் போய் ஆத்துல போய் உழுவ போய் அங்க போய் உனக்கு நீச்சலும் தெரியாது ஒன்றும் தெரியாது, நீந்திக்கிட்டு இருக்கியப்பா, எந்திரிச்சு வாப்பான்னு சொல்லி கையை பிடிச்சி கூப்பிட்டோம்னா, ஆக என்னை வந்து அவர் வந்து கூப்பிட்டாரு, என்னை வந்து இவங்கெல்லாம் கூப்பிடுறாங்க. அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது, உங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த மக்கள் வந்து எங்களோட சொந்தங்கள் வந்து சீட்டு அந்த நிறைய வந்து ஓட்டு போறது தயாரா இருக்கிறாங்க. ஆனா உங்களோட இதே நிலைமை இதே முகமூடியை வந்து கிளிய ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுங்க, ராஜபக்சே வந்து அங்க அதிபரா வச்சிருந்த மக்கள் தான் ஓட ஓட விட்டு விரட்டினாங்க. அது புரிஞ்சுக்கணும். என்னமோ மக்கள் முழுவதும் வந்து நமக்கு வந்து பெரும்பான்மையா ஆதரிச்சு நிக்கிற மாதிரி அந்த ஒரு எண்ணத்துல வந்து ஒரு ஆணவ எண்ணம் இப்போ வந்துருச்சு. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நல்லா நான் வந்து எல்லா இடத்துலையுமே பாக்குறேன், அவங்களோட பேச்சுகள் நான் பாக்குறேன். அதுல ஒரு சிலர் தவிர பாக்கியெல்லாம் பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னமோ இவங்களுக்கு வந்து எ- எதிர்த்தாப்புல யாருமே தெரியல. சரி, எதிர்த்தாப்புல யாருமே உங்களுக்கு வந்து தேர்தல் எதுவுமே தெரியல, யாருமே உங்களுக்கு எதிரியாவே தெரியல, வந்து தனிச்சு நின்றுட வேண்டியதானே, நின்னுட வேண்டியதானே. நின்று தமிழகம் முழுவதும் போய் வாக்கு கேட்டு பாருங்களேன், போங்களேன், தமிழ்நாடு முழுவதும் போங்களேன். இங்க இருங்க, சாதியை வந்து சகதிக்குள்ள வந்து நின்றுட்டு அதுல இருந்து வெளியில வந்து அந்த மக்களை எந்திரிச்சு வரைய விடாம பண்ணிட்டு இருக்கிற மிக பெரும் பிழையை வந்து பண்ணிட்டு இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
பல பேர் இன்னைக்கு அதுல இருந்து எந்திரிச்சு வெளியில வர ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் இங்க ஏர்போர்ட் மூர்த்திக்கிட்ட வந்து பல பேர் போயிட்டாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில இருக்கிற பல தம்பிகள் வந்து அவங்க கட்சியில இருந்து வந்தவங்க. அதுதான் அப்பப்போ இவங்களுக்கு எரிய ஆரம்பிச்சிருது. எரிய ஆரம்பிச்சு சத்தியம் இருக்க பக்கத்துல எப்படா இவங்க போகலாம், இங்க நியாயம் இருக்க பக்கத்துல எப்படா இவங்க போகலாம், இவங்க என்னடா இவங்க தமிழருங்கிறாங்க, இவங்க தலைவர் வந்து உண்மையிலேயே வந்து தலைவரை வந்து ஏத்துக்கிட்டாங்களே இவங்க, இவங்கெல்லாம் தலைவர் வந்து ஏத்துக்கணும்னு நம்மளாம் வந்து எத்தனை தடவை சொன்னாலும் இவங்கெல்லாம் ஏத்துக்கவே இல்லையே. ஏன்னா இவங்க வந்து சொல்லவும் இல்லை, அதுவும் ஒரு பிழை இருக்குது. இப்ப எங்க அண்ணன் சீமான் அவர்கள் என்ன செய்வாருன்னா, நாங்க என்ன செய்யணும்னு நாங்க வந்து நினைக்கிறோமோ, நாங்க என்ன செய்யணும்னு அவர் வந்து நினைக்கிறாரோ அதை அவர் செஞ்சு காட்டுவாரு, களத்துல அவர் செய்வாரு. அதே போல நாங்களும் செய்வோம். ஆனா இங்க வந்து தான் நாங்களே அடிமை அப்படின்னா அங்க இருக்கிறவங்க முழுவதும் அடிமை. நீங்க அங்க அங்க மேல அடிமைன்னா இவங்க வந்து மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் அடிமையாயிடுறாங்க. அப்ப இங்க மண்ணை வந்து அவன் வந்து வித்துக்கிட்டு இருந்தாலும் அதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன்றான். மலையை வந்து எவன் வெட்டி வித்துக்கிட்டு இருந்தாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன்றான். எங்க சாராயம் வந்து இந்த காய்ச்சிக்கிட்டு இருக்காங்களா அதை பத்தியும் கவலை இல்லை. நீங்க அங்க வாங்குனீங்கன்னா இவன் இங்க வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறான், அவ்வளவுதான். பல போராட்டங்கள் என்கிட்டலாம் பேசுனீங்கன்னு வச்சுங்க, பல இதை எடுத்து நான் வந்து வெளியிலேயே சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன் நம்ம பாட்டில். ஏன்னா நான் ஊடகத்துல இருக்கிறங்கும் போது எனக்கு தெரியும் நல்லா, வெளியில போராட்டம் பண்ண வேண்டியது, உள்ள போய் காசு வாங்கிட்டு வர வேண்டியது, இதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். அதனால அதெல்லாம் விட்டுருவோம். விட்டுட்டு நீங்க வந்து உங்களுக்கு இங்க வந்து நீங்க ஒரு முடிவு பண்ணிட்டீங்க, நாங்க இன்னுமே எப்பவுமே திமுகவில் தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன போல ஆள்கிட்டலாம் கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், அண்ணன் ஒத்துக்கிறாரோ இல்லையோ, இவங்க வந்து திமுக விட்டு வெளியில வரவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து ஒன்றரை லட்சம் மக்கள் செத்த சமயத்துலயும் திமுக தான் இருந்தாங்க. கொலை, அது படுகொலை செய்யப்பட்ட சமயத்தை மேற்கொண்டு இனப்படுகொலை நடந்துச்சு, அப்ப மேற்கொண்டு திமுக தான் இருந்தாங்க. அடுத்த தேர்தலையும் திமுக தான் இருந்தாங்க. இவங்க எந்த சமயத்துல வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்மளே வந்து எந்திரிச்சு வெளியில வந்துருவோம்டா அப்படின்னு நினைச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல அங்கேருந்து வெளியில வந்த சமயத்தெல்லாம் தெரிஞ்சு போச்சு, ஒன்றும் இல்லை. என்னமோ எங்களையும் கூப்பிட்டாங்க எங்களையும் கூப்பிட்டாங்கன்னா நீங்க வந்தீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன வாங்குனீங்க, என்ன இருந்துச்சு அங்க? சும்மா நக்கிக்கிட்டு போச்சு இல்ல. அதை வச்சுக்கிட்டு இன்னும் வந்துக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு இங்க வந்து பேச்சு ஒண்ணு. உங்கள்கிட்ட உங்களை கையை பிடிச்சி உங்களெல்லாம் பார்த்து வந்தவன் அண்ணன் சீமான், திரைப்பட இயக்குனராக இருந்தவன், இன்னைக்கு பின்னாடி வச்சு உருவாக்கி வச்சிருக்காங்க பாருங்க படைய, அது போல கொண்டாடணும். ஒரு பேராசிரியர் மாதிரி நிற்கிறான் அந்த இடத்துல. நீங்கெல்லாம் வந்து பேராசிரியர்லாம் சொல்றாங்க, ஐயோ எங்கெல்லாம் பேச வைக்காதீங்க. அதனால இந்த பிஜேபிக்கு நீங்கெல்லாம் வந்து இந்த கிளை ஆட்டம் தான் இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி அப்பெல்லாம் வந்து பேசாதீங்க. அப்பெல்லாம் பேசுனீங்கன்னா நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்க, ஒரு இடத்துல ஒரு டிபேட்ல நீங்க உட்கார முடியாது. ஏன்னா நீ உங்கள்கிட்ட யோக்கிய அம்சம் ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் ஆதாரத்தோட எடுத்து போடுவோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து யார் யார்கிட்ட எங்கெங்க பணம் வாங்கிட்டு இருக்கீங்க, மாசம் மாசம் யார்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க, எந்தெந்த ஃபேக்டரியில போய் மிரட்டி பணம் வாங்குறீங்க, சென்னையில யார் யார்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கான வேலை என்ன, எந்தெந்த மாவட்ட செயலாளர்கிட்ட எந்தெந்த போராட்டம்னு சொல்லி நோட்டீஸ் அடிச்சு வந்து போய் இங்க வந்து நீங்க வந்து நிதி பெற்று வாங்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் நாங்கள் பேசணும்னு ரொம்ப தப்பா போயிடும் அதெல்லாம். அதனால அதை விட்டுருங்க. விட்டுக்கிட்டு நாங்க நாங்களா இருக்கிறோமா, எங்களை நாங்க வந்து ஒரு தூய்மையா நிக்கணும்னு ஆசைப்படுறோங்க. இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நிக்கணும்னு ஆசைப்படுறோம். நல்ல தாயிட்ட பிறந்துட்டோம், நல்ல தகப்பன்ட்ட பிறந்துட்டோம். அப்ப எங்களுக்கு வந்து விலைக்கு போக எங்களால் முடியல. நாங்க தனிச்சு நிக்கிறோம் அப்படின்னா நீங்க வந்து உங்களுக்கு பிடிக்கலையா, நீங்க பாட்டுக்கு உங்களோட கோட்பாடு எது, யார்ட்டையா போகணும், ஒரு ரெண்டு சீட்டோ மூணு சீட்டை வாங்கணும், ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும், அப்பதான் வந்து எங்களுக்கான அதிகாரம் இருந்தால் நாங்கள் எதுவும் செய்ய முடியும்னு சொல்லி என் மக்களை வந்து நம்ப வைக்கணும். அதை நீங்க வந்து திறம்பட செய்துட்டு இருக்கீங்க. ஆனா எப்போதும் தூங்கிட்டு இருக்க மாட்டான். பல பேர் இன்னைக்கு அந்த விசிகாவில் வந்து நாம் தமிழர் கட்சி பக்கம் வர ஆரம்பிச்சிட்டான். எப்போதுமே அவன் தூங்கிட்டு இருக்க மாட்டான். என் சொந்தக்காரன் என்னைக்காவது எல்லாருமே எந்திரிச்சு விழிச்சிட்டான்னு வச்சுங்க, ராஜபக்சேக்கு ஏற்பட்ட நிலைமை திருமாவளவன் அண்ணன் அவர்களுக்கு அது ஏற்படும். அதை மறந்துடாதீங்க நீங்க. அதனால வந்து வாயை அடக்கிக்கிட்டு வந்தோமா நமக்கான வேலை என்னவோ அதை நீங்க பார்த்துக்கிட்டு போங்க, ஓட்டு கேளுங்க. ஓட்டு கேட்கறதுக்கு இந்த வாட்டினாச்சும் ஒரு உரிமை கேளுங்க. நீங்க வந்து ஐயா முதல்வர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் நானும் வந்து ஓட்டு கேட்டு வரேன், ஒரே மேடையில் நம்ம ஏறுவோம், ஒரே வண்டியில் நம்ம வந்து பயணிப்போம்னு சொல்லி அதுல முதல்ல வந்து அங்க போங்க. அதுல வந்து உங்களோட சமத்துவத்தை காட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வந்து ஜோசியம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் யார் யாரோட போனாங்கன்னு நீங்க சொல்லுங்க. அதெல்லாம் வந்து அப்புறம் பார்ப்போம். இதை சொல்றதுக்காக தான் இப்போ இந்த இதை பேசுனேன். நன்றி, வணக்கம்.